சக்திமயம். அதற்கு எடுத்துக்காட்டு தான் அத்தனை சக்தியும் இன்னைக்கு உட்காந்து ஒன்றா இருக்கீங்க. அதுவும் மயிலாப்பூர்ல இருக்கிற அத்தனை கோயிலோட ஒரு திருவிழா பெருவிழாவா இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. திருவிளக்கு பூஜைங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எவ்வளோ நல்ல விஷயம் தெரியுமா? ஒவ்வொரு வீட்லையும் இருக்கிற சுமங்கலிங்க அத்தனை பேர் வந்து இங்கே விளக்கு பூஜை பண்ணுறீங்க. நிச்சயமா இந்த விளக்கு பூஜை பண்ணுறது பெரிய விசேஷம். உங்கள் வாழ்க்கையில எவ்வளவோ சோதனைகளை கடந்து தான் இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க. இது எல்லாமே இந்த விளக்கு பூஜை பார்த்தீங்கன்னா பண்ணதுக்கு அப்புறமாவே எல்லாமே பட் பட் பட்டுன்னு நிவர்த்தி ஆகி நல்லா இருக்க போறீங்க, சுபிட்சமா இருக்க போறீங்க. அதற்கான எடுத்துக்காட்டு தான் இது. அது நவராத்திரி அதுவுமா இந்த நவராத்திரியிலே வர ஒரே வெள்ளிக்கிழமை, பஞ்சமி திதியில வந்திருக்கிற வெள்ளிக்கிழமை, இது ரொம்ப ரொம்ப பெரிய விசேஷம். இந்த விளக்கு பூஜை வந்து இப்ப இல்லை, ரொம்ப சிறப்பான ஒரு விளக்கு பூஜை நீங்க கலந்துக்கிட்டு இருக்கிறது. அதுவும் கமலாம்பிகை பெண்களுக்கு வந்து எப்பவுமே வயிறு தான் பிரச்சனையா இருக்கும். அந்த கமலாம்பிகை இங்க வந்து உட்காந்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம வந்து திருவாரூரே போ திருவாரூருக்கே போக வேணாம், திருவாரூர்ல இருக்க கமலாம்பிகை இங்கே வந்து தியாகராசனோட உங்க எல்லாருக்குமே ஆசீர்வாதம் பண்றா. நிச்சயமா இந்த விழா வந்து ரொம்ப ஆத்மார்த்தமா பண்றாங்க. ஏன்னா ரேணுமாவா இருக்கட்டும், முல்லையம்மாவா இருக்கட்டும், ரொம்ப சுபிட்சமா பண்றாங்க. இதுக்கு நானும் எனது அன்பு தோழி திருமதி பாரதி ஸ்ரீதரம் வந்திருக்கோம். நீங்க எல்லாருமே நல்லா இருக்கீங்க. அது வரும்போதே வந்து ரொம்ப அழகா பாட்டு பாடி எங்களை வரவேற்ற மாதிரி இருந்துச்சு அம்பாள். எல்லாருக்குமே எங்களுக்கு வந்து வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. Thank you, thank you, thank you so much.
எல்லோருக்கும் மாலை வணக்கம். இந்த நவராத்திரி திருவிழால ஒரு விளக்கு பூஜைக்கு நளினிமாவோட சேர்ந்து இந்த இடத்துல அம்பாள் என்னை நிற்க வச்சது ஒரு பெரிய பாக்கியம். முல்லை அம்மாவுக்கு ஒரு பெரிய நன்றி, ரேணு அம்மாவுக்கு ஒரு பெரிய நன்றி. இதெல்லாம் எங்களுக்கு பாக்கியம்னு சொல்லணும். அதாவது தெய்வம் எப்பொழுதுமே மனுஷ ரூபம்னு சொல்லுவாங்க. ஸோ யார் எந்த இடத்திற்கு வரணுங்கிறது தெய்வம் முடிவு பண்ணுறது. இதில் நிறைய பேர் என்னோடய ஃபாலோவர்ஸாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களை நான் டெய்லி தொலைக்காட்சி மூலமாக சொல்கிறது, இல்லை யூடியூப் மூலமாக சொல்கிறது, நிறையா விஷயங்கள் நான் விளக்கு பூஜையை பற்றியெல்லாம் நான் நிறையா பேசியிருக்கேன். விளக்கு பூஜை அப்படிங்கிறது ஒரு திருவிளக்கு வந்து பிரம்மா விஷ்ணு சி சிவன் குடியிருக்கக்கூடிய ஒரு அம்சம். இதனுடைய பாதம், இதோடைய உடம்பு, இதோடைய திருமுகம், இதெல்லாம் துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி. அதனால் நீங்கள் பஞ்சபூதத்தையும் ஒரு ஜோதிஸ்வ ரூபமாக விளக்கில் ஆவாகனம் பண்ணும்போது உங்கள் மனசு ஃபுல்லாக அதில் இருக்கணும். வீட்டு வீட்டுக்காரர் நினப்போ பசங்க நினப்போ இல்லாமல் அம்பாளை நினச்சி பூஜை பண்ணுங்கள். அடுத்த வருஷத்துக்குள்ளே இன்றைக்கி என்ன நினச்சி பண்ணுறீங்களோ இது எல்லா காரியமும் சித்தியாகி இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் இன்னும் மென்மேலும் செல்வம் வளரணும்.
வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நேற்றைய தினம் வந்து ரொம்ப சிறப்பா இந்த கபாலீஸ்வரர் கோவில்ல வைக்கப்பட்டிருந்த அந்த கொலுவுக்கு நீங்களும் நளினி அம்மாவும் வந்திருந்தீங்க.
ஆமாம்.
ஆஹ் ரொம்ப பிரம்மாண்டமான கொலுவா இருந்தது மேம்.
ஐயோ ஆமாம்.
அப்படியே உள்ள நுழையும் போதே மெய் சிலிர்த்தது அப்படின்னு தான் சொல்லணும். அங்க என்னென்ன மாதிரியான கொலு பொம்மைகளை வந்து வச்சு வழிபாடு செஞ்சாங்கன்னு மக்களுக்கு சொல்லுங்க மேம்.
ஐயோ அது வந்து விவரிக்கிற, அதாவது என்ன அதுக்கு நல்லிமாவும் நானும் விளக்கை ஏற்றி வச்சு பூஜையை ஆரம்பிக்க சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. எதேச்சியாக தான் எனக்கு கால் வந்தது. ஏன்னா அது அறநிலைத்துறையை சார்ந்த ஒரு ஃபங்க்ஷன். ஸோ எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் ஒரு அறநிலைத்துறை ஃபங்க்ஷனுக்கு ஒரு நவராத்திரிக்கு, அதுவும் ஒரு பஞ்சமியில் என்னை கூப்பிட்ருக்காங்கன்னா அது கண்டிப்பாக நான் சொல்லுவேன், அம்பாள் நினைக்காதது நடக்காது. அண்ட் அதில் ஃபஸ்ட்டு என்ட்ரி எனக்கு கொடுத்தது வந்து திருவேற்காடு கருமாரி அம்மன் தான். அதனால் என்ன எனக்கும் அந்த கருமாரிக்கும் என்ன பாண்டிங்கு இல்லை என்ன நல்லிமா மூலமாக இதெல்லாம் நடக்கணுங்கிறது என்னங்கிறது எனக்கும் தெரியல. இது எல்லாமே நமக்கு அப்பால் பட்டு கடவுள் ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, அதனால் நமக்கு அப்பால் பட்டு தெய்வம் ஒரு ஒரு விஷயத்தை அங்கே பண்ணிக்கிட்டு இருக்குது. அப்படி அந்த திருவேற்காடு நான் இந்த சுவாசினி பூஜையை தான் வச்சுருந்தேன். அப்புறம் திடீர்னு தான் வளரம்மா ஃபோன் பண்ணி அங்கே போங்கம்மா, கொஞ்சம் விளக்கேற்றி வச்சு நீங்கள் ஆரம்பித்து வச்சுருங்க, நல்லிமாவையும் சொல்லியிருக்காங்க, நீங்கள் நல்லிமா கூட போகணும் சரின்னு சொல்லிட்டு அங்கே போனேன். உண்மையிலேங்க ஒரு நல்ல மரியாதை கொடுத்து நம்மளை வரவேற்று நமக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த இதில் அப்படியே பிரம்மாண்டம். திருவேற்காடு பிரம்மாண்டம் தான், நான் இல்லைன்னு சொல்ல, பட் இது வந்து ஒரு திருமண மண்டபத்தில் கீழே கொலு மேலே விளக்கு பூஜை. என்னங்க கடவுள் வந்து எந்தெந்த ரூபத்தில் இந்த அம்பாள் அங்கே அவ்வளோ அழகாக ஒரு பொண்ணு பாட்டு பாடின்னு இருந்தா. நேற்று வந்து நாங்கள் போகும்பொழுது இந்த கமலாம்பா தான் நேற்றுக்கு வந்து அங்கே அலங்காரம். திருவாரூரில் இருக்கிற கமலாம்பா. நீங்கள் வந்து அம்பாள் எப்போவுமே எப்படின்னு கேட்டிங்கன்னா இடது காலை மடக்கி வலது கால் தொங்க விட்டுருப்பா. ஒரு சில இடத்துல இடது காலை மடிச்சுட்டு வலது கால் தொங்க விட்டுருப்பா இருக்கும். ஆனால் இந்த கமலாம்பா மட்டும் பார்த்தீங்கன்னா அவள் வந்து அப்படி ஒரு மாதிரி கால் மேலே கால் போட்டு உட்கார்ந்துருக்கிற ஒரு அம்சம் அழகு. அது கட்டியிருந்த புடவை என்ன, அந்த கமலாம்பாளோட அழகு என்ன. ஸோ அந்த திருவாரூர் கோவிலுக்கே அந்த கமலாம்பா வந்து ரொம்ப ஒரு விசேஷமான ஒன்று. அந்த அலங்காரத்தில் நாங்கள் நேற்று வந்து விளக்கேற்றி அப்புறம் எங்கள் கையால் வெத்தலை பாக்கெல்லாம் அந்த அங்கே இருக்கக்கூடிய சுமங்கலிங்களுக்கு கொடுத்தோம். இருந்தாங்க இரநூத்தி பதினாறு பேர் அந்த இதில். ஸோ ரொம்ப அழகான ஒரு இதுவாக இருந்தது. அது பார்க்கும்போதே ஒரு தெய்வீகமாக இருந்தது. அப்புறம் கொலு வந்து நாங்கள் பார்த்தோம். அப்பா அது கொலுவா! அதாவது ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான அம்சங்களையும் அங்கே நம்ம வந்து பார்க்கலாம். நாயன்மார்களாக இருக்கட்டும், ஆன்மீகத்தை வளர்த்தவங்க, அத்வைத்தம் அத்வைத்தம் அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய தா இந்த திவ்ய தேசங்களில் இருக்கக்கூடிய தாயார், அப்புறம் அம்பாளினுடைய பல ஸ்வரூபம், பட்டீஸ்வரம் துர்கையிலிருந்து நம்மளுடைய மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, இப்படி அம்பா முதல்ல ஆரம்பிச்சது வந்து மயிலை கற்பகாம்பாள் தான். ஏன்னா அவ இடத்துல அவ தானே ஃபஸ்ட்டு இருக்கணும். அந்த ஒவ்வொரு திருவுருவமும் பார்க்கும் பொழுது அது அழகாக சுற்றி வர அந்த திருவுருவங்கள் வச்சுருந்தாங்க. அந்த நடுவில் கோபுரம் மாதிரி வச்சுருந்தாங்க. எத்தனை பொம்மைங்க, ஆயிரக்கணக்கில். அண்ட் என்னென்னா அந்த பொம்மைங்களுக்கு எல்லாம் அங்கே கற்பகலட்சுமின்னு அவங்க தான் அதுக்கு பார்த்துருந்தாங்க. கற்பகலட்சுமி எனக்கு நல்லா தெரியும், நல்ல சொற்பொழிவாளர் அந்த பொண்ணு கூட. ஸோ ரொம்ப அதாவது எப்படி ஒரு நிறைவாக இருந்தது ஒரு இடத்துக்கு நம்ம போகும்பொழுது. நாங்களும் வெத்தலை பாக்கு வாங்கிட்டோம், நாங்களும் அங்கே நாலு பேருக்கு கொடுத்தோம். அங்கேயே சக்கரை பொங்கல் எல்லாம் கொடுத்தாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. இதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
கண்டிப்பா மேம். அந் அந்த கொலுவையும் அந்த குத்துவிளக்கு பூஜையையும் நீங்க அடிக்கடி சொல்ற மாதிரி இந்த சின்ன குழந்தைங்களுக்கு இந்த ஜெனரேஷனுக்கு கத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி ஸ்கூல் பசங்களையும் அங்க அழைச்சிட்டு வந்திருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் வந்தது. ஆமாம் கரெக்டு. ஆமாம்
எல்லா குழந்தைங்களும் பார்த்தது, அந்த குத்துவிளக்கு துவங்கி வச்சதா இருக்கட்டும், இல்ல நீங்க மத்தவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்ததா இருக்கட்டும், அந்த பசங்களும் ரொம்ப அமைதியா உட்கார்ந்து அதை ரசிச்சாங்க.
ஆ ஆமாம் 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 ரொம்ப தெய்வீகமாக இருந்தது.
ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஆமா ஆமா.
ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க.
ஆனா அவ்வளோ பெரிய மண்டபத்துல அவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் ரொம்ப கிராண்டா நடந்தது மேம்.
ஆமாம், அங்கே வந்து முல்லை அம்மாவும் ரேணுகா அம்மாவும் இருந்தாங்க. அவங்க தான் எங்களை வரவேற்றாங்க, பொன்னாடையெல்லாம் போத்தி. ஸோ ரொம்ப நல்லா பண்ணாங்க. அதாவது ஒவ்வொருத்தரும் அதில் எவ்வளோ இன்வால்மெண்ட்டு, அதில் வந்து எவ்வளோ நமக்கு அதுக்கான ஒரு இது கொடுக்குறாங்கன்னு. ஸோ இதுக்கு நான் முக்கியமாக நன்றி சொல்லணும்னா நம்ம திருவேற்காடு அறங்காவலர் வளர்மதி அம்மாவுக்கு நன்றி சொன்னால் அவங்க தான் பிள்ளையார் சொல்லி போட்டு வச்சாங்க.
கண்டிப்பா மேம். ஏன்னா இப்படி ஒரு ஃபங்க்ஷன் நம்மளுடைய சேனல் மூலமா அதை கவரேஜ் பண்ணி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம். இதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய நிகழ்வுகள்.
ஆமாம் ஆமாம்
அதை வந்து நம்ம அம்பிகை எந்த அளவுக்கு கொண்டாடுறோம். நீங்க சொன்ன மாதிரி அங்க பட்டீஸ்வரம் துர்கை எவ்வளவு அப்படியே தத்ரூபமா அந்த அம்பாள் நின்னா மாதிரியே இருந்தது மேம் அதை பாக்கறதுக்கு.
ஆமாம் ஆமாம் இருந்தது. ஆமாம், அதில் வந்து அந்த பட்டீஸ்வரம் துர்கையில் பாருங்க, நானும் இவ்வளோ வருஷம் கோயிலுக்கு போயிருக்கேன். அதில் வந்து கற்பலட்சுமி என்கிட்ட சொல்கிறா, அம்மா இந்த பட்டீஸ்வரம் துர்கையில் கையில் பார்த்தீங்களா அங்கே கிளி இருக்குமான்னு. ஸோ பொதுவாக உலக நடப்பு எல்லாமே தெய்வங்களுக்கு போய் சொல்கிறது வந்து கிளி தான். கிளி வந்து உலக நடப்புகள் எல்லாம் போய் இரவு நேரத்தில் வந்து சுவாமிகிட்ட சொல்லுமா, அம்பாளோட காதலிய வந்து சொல்லும். அது வந்து நம்ம எப்போவுமே அந்த கிளி அதான் சொன்னதை சொல்லுமாம் கிளி பிள்ளைன்னு சொல்றது. நம்ம என்ன கிளிகிட்ட சொல்கிறோமோ அது போய் சொல்லுது அப்படின்னு. அந்த அம்பாள்கிட்ட இருக்கக்கூடிய கிளிகிட்ட நம்ம சொல்லணும், அது போய் அம்பாள்கிட்ட சொல்லுன்னு. நான் திருமயச்சூர் துர்கைகிட்ட வந்து கையில் வந்து கிளி பார்த்துருக்கேன். பட் பட்டீஸ்வரம் துர்கையில கையில் கிளி இருந்தது நான் நேற்று அங்கே கொலுவில் தான் நான் வந்து பார்த்தேன். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கற்றுக்குறோம் ஒரு ஒரு விஷயமும் அங்கே போகிறச்சே. அண்டு சிவபெருமானினுடைய தாண்டவங்கள் அடடா அற்புதமாக இருந்தது.
ரொம்ப சூப்பராக இருந்தது. அதெல்லாம் அதெல்லாம் புதுசாக இருந்தது. நம்ம கற்றுக்குறோம். ஒரு ஒரு இடத்துக்கு போகும்பொழுது அது என்ன அப்படிங்கிறது கற்றுக்கிறது தான் இந்த நவராத்திரியினுடைய தாத்பரியமே. அம்பாள் பல விதத்தில் இருக்கா. ஸோ ஒவ்வொருத்தங்க அவங்களுக்கு என்ன தெரியுமோ அதை வந்து டெபிக் பண்ணுறாங்க. ஒரு ஸ்டோரியாக சொல்கிறாங்க, இல்லைன்னா ஒரு நிகழ்வாக நமக்கு அதை காமிக்கிறாங்க. ஸோ நம்ம தெய்வங்கள் இந்தந்த மாதிரியான விஷயங்களை புராண காலத்தில் அது நடந்தது அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் எவிடன்ஸ்.
கண்டிப்பா மேம், ரொம்ப சிறப்பு. உங்க மூலமா இப்படி ஒரு பிரம்மாண்டமான கொலு, பிரம்மாண்டமான விளக்கு பூஜை வந்து மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு இருக்கு. ஏன்னா எத்தனை பேரால இதை வந்து பார்க்க முடியும் இல்லையா? சோ விஷுவலா அவங்க பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஒரு கோவிலுக்கே போனாலும் நீங்க சொல்ற மாதிரி அந்த அம்பால ரசிச்சு பார்த்து அவங்க கையில என்ன வச்சிருக்காங்கன்றது தெரியாது.
ஆமாம் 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 ஆமாம்
இந்த கொலுவின் மூலமாக அது வந்து மக்களுக்கு போய் சேருது.
சரி. ஆமாம். அதனால் நீங்கள் பட்டீஸ்வரம் இப்போ நெக்ஸ்ட் டைம் போகும்பொழுது துர்கையினுடைய கையில் நீங்கள் கிளியை கண்டிப்பாக பாருங்கள்.
நிச்சயமா மேம், ரொம்ப சிறப்பு மேம். மக்களுக்கு ஒரு அற்புதமான தகவல் இன்னைக்கும் கொடுத்திருக்கீங்க.
நன்றி.
நன்றி மேம்.
நன்றி.
இருக்கு. அதாவது மயிலாப்பூர்ல எல்லார் வீட்லயும் கொலுவே வந்து ஒரு திருவிழா மாதிரி திருவிழா மாதிரி நடக்கும். எந்த வீட்டுல இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கான்னு சொல்ல முடியாது. என்னன்னா எல்லாமே பல வருஷத்துக்கான பொம்மைகள்லாம் வச்சு அவ்வளோ அழகா அவளுக்கு ஆவாகனம் பண்ணி பண்ணுவாங்க. அதுல புதுசா வர்றது ரொம்ப ஜொலிச்சாலும் அந்த பழைய பொம்மைகளை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்களேன். ஏதோ மேல இருந்து நம்மளை எல்லா பெரியவங்களும் ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா இது எல்லாத்தையும் விட இங்க இருக்கிற மயிலாப்பூர்ல சுத்தி இருக்கிற அம்பாள் மொத்தனையுமே கொண்டு வந்து இங்க நிப்பாட்டி இது வந்து திருவிழா இல்ல பெருவிழா, நவராத்திரி பெருவிழா நீங்க கொண்டு வந்திருக்காங்க நம்ம கவர்மெண்ட். ஸோ இங்க பாக்குற ஒவ்வொரு அம்பாலும் பாத்தீங்கன்னா பேசுது, சொல்றா, நீங்க வந்து கோயிலுக்கே வேண்டாம், இங்க வாட்டி ஒரு வாட்டி வந்து இதை ஒரு சுத்து சுத்துனாலே போறோம், எல்லா பிளெஸிங்ஸும் நமக்கு கிடைக்கும். அவ்வளவு சந்தோஷமான ஒரு நாளா இருக்குது இன்னைக்கு. Thank you.
Navaratri திருவிழாவில் வந்து தாம்பூலம் வாங்கிக்கிறது ரொம்ப கொடுப்பனை வேணும்னு சொல்லுவாங்க. ஸோ தாம்பூலம் கொடுக்கறதும் சரி, தாம்பூலம் வாங்கிக்கிறதுக்கும் சரி ஒரு பெரிய கொடுப்பனை இருக்கணும். அது அம்பாள் நினச்சா மட்டும்தான் முடியும். இந்த கற்பகாம்பாள் கோவில் மட்டுமல்லாமல் நம்ம அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய இது எல்லா கோவில்கள்லேயுமே இந்த நவராத்திரி திருவிழா அம்மா சொன்னது போல ஒரு பெருவிழா மாதிரி நடக்குது. அன்னதானங்களும் எவ்வளோ சுமங்கலிங்க, எவ்வளோ கன்னியா பசங்க, எவ்வளோ வடுக பைரவர், இது எல்லாம் வந்து ஒரு புண்ணியம் இருக்கணும் பார்க்கறதுக்கும் கொடுக்கறதுக்கும். இந்த நவராத்திரி திருவிழா ஒரு பதினோரு நாள், ஒன்பது நாள் இல்லாமல் பதினோரு நாள் இது ஒரு பெருவிழாவாக நடக்குது. எல்லாருக்கும் அம்பாளின் அனுகிரகம் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பா மக்கள் வந்து இந்த மாதிரியான திருவிழாக்கள்ல கலந்துக்கணும். இந்த கொலு வந்து எல்லா கோவில்கள்லையுமே இருக்கு. ஸோ நீங்க எல்லா கோவில்களுக்கும் போய் இந்த கொலுவை பார்க்கறது மட்டும் இல்லாமல் உங்க குழந்தைங்களை கூட்டு போய் இந்த கதைகள் எல்லாம் நீங்க சொன்னாதான் அடுத்த வரக்கூடிய சந்ததிகளுக்கு நம்மளுடைய புராண வரலாறுகள் என்ன, நம்மளுடைய ஆழ்வார்கள் எப்படி, நாயன்மார்கள் எப்படி, எப்படி சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஆன்மீகத்துல நம்ம வந்து பெரிய அளவுல நம்ம அதை அதுக்கு ஒரு பயன்படுத்துறோம், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோங்கிறது தெரியும். ஸோ பெரியவர்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து சின்னவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். Thank you.